எல்லாம் விஜய் வந்து பங்கேற்க மாட்டார். வந்தாலும் அப்படியே சைலண்டா அப்படியே ஒரு சிரிப்பு மாத்திரம்.
சைலண்டாக இருந்துட்டு போயிடுவார்.
அந்த சிரிப்பை பாக்குறதுக்கு எங்களுடைய கோடான கோடி நெஞ்சங்கள் அப்படியே காத்துட்டு இருப்பாங்க.
அதில் ஒரு நபர் தான் எங்களுடைய லக்ஷயமும் அப்படி அந்த சிரிப்பை பார்க்கறதுக்காண்டியே ரொம்ப நேரம் அந்த ப்ரோக்ராம் டிவிக்கு முன்னால் கொண்டிருப்பாங்க.
ஆமா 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 நானும் விஜய் ரசிகை என்று சொல்றதுல நான் பெருமைப்படுறேன்.
ம் அப்போ எனக்கு எப்போ ட்ரீட் தர போகிறீங்க?
இல்ல நான் பெருமைப்படுறேன். நாளைக்கு வேற வாட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டை கேளுங்க, முடிஞ்சிடும்.
நாளை. ம் ஓகே. ஓ அப்படியே நாங்கள் பார்ப்போம்னு சொன்னால் லக்ஷி தொடர்ச்சியாக திரைப்பட விவரங்களில் எமது இளைய தளபதி விஜய் வந்து திரைப்பட விவரங்களை பார்க்கணும்னு சொன்னால் பல்வேறுட்ட திரைப்படங்களில் பல்வேறுட்ட கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த நடிகர் தான் எமது இளைய தளபதி விஜய். இன்று அவர் நாற்பத்தி இரண்டாவது அகவையை கொண்டாடுறாரு.
ஆமா நிச்சயமா. அப்படியே நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெற்றி திரைப்படத்துல விஜயகாந்தோட தான் அவர் வந்து ஃபர்ஸ்டா ஆரம்பிச்சாரு இல்லையா?
ஓ நிச்சயமா. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டளவில் நான் சிவப்பு மனிதன் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்தின் வாயிலாக ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருக்கார்.
குழந்தை நட்சத்திரமாக சிறப்பு தோற்றத்துல அறிமுகமானாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டம் ஒரு விளையாட்டுலையும் குழந்தை நட்சத்திரமாக தான் அறிமுகமானாரு.
அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டளவில் நாளைய தீர்ப்பு அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தின் வாயிலாகவும் அப்படியே விஜய் வந்து அப்படியே கதாபாத்திரம் ஏற்று நடிச்சிருக்காரு.
ஆமா, விஜயிர முதலாவது என்ட்ரி, முதலாவது அறிமுகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு என்ட்ரி ஆயிருந்தாலும் அவர் ஒரு சிறு குழந்தை நட்சத்திரமா தான் அந்த காட்சியில தோன்றினாரு. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நாளைக்கு தீர்ப்பு திரைப்படத்துல கீர்த்தனாவோட ஜோடியா தான் தன்னுடைய முதலாவது என்ட்ரி அவர் ஆரம்பிச்சாரு ஒரு நடிகனாக.
ஓ இப்போ அப்படியே பார்க்கணும்னு சொன்னால் அடுத்த விடயம் வந்து பல்வேறு திரைப்படங்களை இவர் வந்து கதாபாத்திரம் ஏற்று நடிச்சிருக்காரு.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு செந்தூரர் பாண்டி என்ற திரைப்படத்துல யுவராணி விஜயகாந்தோட அறிமுகமானாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ரசிகன் சங்கத்து சங்கவியோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தேவா திரைப்படத்துல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜாவின் பார்வையிலே விஜயும் அஜித்தும் இணைந்து நடித்த ஒரு திரைப்படம் என்று கூட சொல்லலாம்.
படம் அப்படி. அதே போல் பார்க்கணும்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் விஷ்ணு திரைப்படத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அதே ஆண்டில் சந்திரலேகா திரைப்படத்திலும் கதாபாத்திரம் ஏற்று நடித்திருக்காரு.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கோயம்புத்தூர் மாப்பிள்ளை திரைப்படத்திலையும், ஆயிரத்தி அதே ஆண்டு பூவே உனக்காக, உண்மையில இந்த பூவே உனக்காக திரைப்படம் இந்த வரைக்கும் நிறைய நிறைய காதலர்கள் மனசுல.
ஒரு சுவாரஸ்யமான மனசில் ஒரு ஒரு இடம் பிடித்த ஒரு திரைப்படம் தான் சொல்லிலும் சொன்னால் அது ஒரு உண்மையில் காதல் உணர்வு அப்படியே வெளியில் அப்படியே கொண்டு வர ஒரு திரைப்படம் தான் அந்த பூவே உனக்காக என்ற திரைப்படம்.
ஆமா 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 நிச்சயமா.
அதே போல் அதே ஆண்டில் வசந்த வாசல்னு சொல்ல திரைப்படத்திலும் விஜய் அவங்க கதாபாத்திரம் ஏற்று நடிச்சிருக்காங்க. அதே போல் அதே ஆண்டில் தொடர்ச்சியாக மாண்புமிகு மாணவன், செல்வா போன்ற திரைப்படங்களிலும் அப்படியே அவங்க வந்து நடிச்சிருக்காரு.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு காலமெல்லாம் காத்திருப்பேன் திரைப்படத்துல ஆர் ஜே சுந்தரராஜாவோட இயக்கத்துல தான் இந்த கண்ணே டிம்பிள்ற ஜோடியா வந்து இணைஞ்சு நடித்திருந்தாரு. அதே ஆண்டு டுடே ஒன்ஸ் மோர்
லவ் டுடே என்ற திரைப்படத்திலும் அதே போல் அதே ஆண்டில் ஒன்ஸ் மோர் என்ற ஒரு திரைப்படத்தின் ஊடாகவும் விஜய்
நேருக்கு நேர் திரைப்படத்துல சூர்யாவின், அதாவது இந்த நேருக்கு நேர் திரைப்படத்தை சொல்றேன்னு சொன்னா இன்னொரு விஷயத்தை சொல்லலாம். நடிகர் சூர்யாவின் முதல் படம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூர்யா, சிம்ரன், கௌசல்யா அப்படியே விஜய் எல்லாம் சேர்ந்து கலக்கிற ஒரு படம்.
ஒரு ஒரு அதாவது ஒரு மிக்ஸாக வந்து ஒரு படத்தை திரையுலகுக்கு வழங்கியிருந்தாங்கன்னே அந்த ஒரு திரைப்படம் தான் அந்த திரைப்படம். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அதே ஆண்டில் காதலுக்கு மரியாதை என்ற திரைப்படமும் ரிலீஸ் ஆனது.
சொல்ல வார்த்தையே இல்ல பஷாத்.
அப்பா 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 ரொம்ப பிடிச்ச ஒரு திரைப்படம் தான் அந்த திரைப்படம். உண்மையில் ஒரு காதலர்கள் அப்படியே பார்க்கின்ற போது தன் காதல் உணர்வுகள் அப்படியே வெளியில் வரும். அப்படி அந்த படத்தை பார்க்கின்ற போது அப்படி ஒரு அருமையான ஒரு திரைப்படம் தான் அந்த திரைப்படம்.
ஆமா ஆமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன் நிலாவே வா. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு துள்ளாத மனமும் துள்ளும், நிறைய பெற்ற மனசு துள்ளி துள்ளி அலைப்பாய்ந்த ஒரு காலம்.
துள்ளாத மனமும் துள்ளும். அதாவது அதாவது அந்த பேர்லேயே பாருங்க லக்ஷி அப்படின்னு சொன்னால் துள்ளாத மனமும் துள்ளுமான்னு சொல்லி நல்ல ஒரு வாச மாதிரி அப்படி பேர் வச்சிருக்காங்க. அப்படி ஒரு அருமையான ஒரு திரைப்படம் தான் அந்த திரைப்படம். அதே போல் அதே ஆண்டில் தான் என்றென்றும் காதல்ற திரைப்படமும் நெஞ்சினிலே, அதே போல் மின்சார கண்ணா போன்றபடியான திரைப்படங்களும்.
ஆமாம், ரெண்டாயிரமாம் ஆண்டு காலப்பகுதியில கண்ணுக்குள் நிலவு, குஷி திரைப்படம், பிரியமானவளே, ஆஹ் அது மாத்திரமல்ல ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படத்தில் விஜய் வந்து நடித்திருந்தாங்க. இந்த திரைப்படத்தை பார்க்கணும்னா ரொம்பவே ஒரு காமெடியான நிறைய காமெடி நிறைந்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம்.
ஆமா, அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்துக்காட்டா நிறைய பேர் பாக்குற ஒரு திரைப்படம் தான் அந்த ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ அந்த ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம் அதில் நிறைய வந்து ரொம்ப ரியலாக விஜய் வந்து சிரிச்சே அப்படின்னு சொல்லி சொல்லப்படுந்த அந்த நகைச்சுவையில் அதை வடிவேல் காட்டுற அவ்வளோ வித்து காட்டுறாங்கப்பா அந்த திரைப்படத்தில்.
ஆமா ஆமா
ரொம்பவே சிரிச்சிருந்தார் அந்த ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படத்தில். அதே போல் அதே ஆண்டில் தான் பத்ரி என்ற திரைப்படமும் ஷாஜஹான் என்ற திரைப்படமும் வந்து விஜய் வந்து நடித்திருந்தார்.
ஆமாம் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தமிழன், யூத், பகவதி போன்ற திரைப்படங்கள்லையும் விஜய் வந்து வெங்கடேஸ்வர இயக்கத்துல தான் அப்படியே வந்து நடிச்சிருந்தாரு.
அதே போல் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் வசீகரா, புதிய கீதை, திருமலை திருமலை போன்ற திரைப்படங்களிலும் விஜய் வந்து கதாபாத்திரம் ஏற்று நடிச்சிருக்காரு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உதயா, கில்லி, மதுரை அப்படியே நடிச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திருப்பாச்சி, சச்சின், சுக்ரன், சிவகாசி போன்ற திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாரு.
அதே போல் அதே போல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் ஆதி திரைப்படத்திலும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் போக்கிரி திரைப்படத்தில் விஜய் வந்து அப்படியே நடித்திருந்தார். அதே போல் அழகிய தமிழ்மகன் போன்ற திரைப்படங்களிலும் தொடர்ச்சியாக அதே ஆண்டில் அவர் வந்து நடித்திருந்தார்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குருவி, பந்தயம் போன்ற திரைப்படங்கள்ல சிறப்பு தோட்டத்துல வந்து உதயநிதி ஸ்டாலின் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் முதல் தயாரிப்பு தான் விஜயை வச்சு அவங்க இயக்குனது வந்து குருவி திரைப்படத்துல அவங்க வந்து முதல் என்ட்ரியை கொடுத்திருந்தாங்க.
அதே போல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் வில்லு திரைப்படம் இந்த திரைப்படம் அதே போல் அதே ஆண்டில் வந்து வேட்டைக்காரன் திரைப்படம் அப்படின்னு சொல்லி பல வசூலான ஒரு திரைப்படம்.
ஆமா, மாபெரும் வசூலாகிய ஒரு திரைப்படங்கள், அதை வெற்றிக்கு ஒரு வழிவகுத்த திரைப்படம் என்று கூட சொல்லலாம்.
உண்மையிலே இந்த வேட்டைக்காரன் திரைப்படம், வில்லு திரைப்படம் எல்லாம் பார்க்கும்போது அந்த நிறைய குழந்தைகள் அப்படியே சொல்லுவாங்க, அந்த விஜய் வாரம் அந்த தோற்றம் இருக்குத்தானே, அந்த என்ட்ரி இருக்குத்தானே, அந்த என்ட்ரி வந்து அப்படியே அடிக்கடி சொல்லி கொண்டிருப்பாங்க, நாங்களும் வந்து அதே ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேன்ஸ், நிறைய சின்ன பிள்ளைகள் அப்படியே கவர்ந்த ஒரு திரைப்படமாக தான் அந்த திரைப்படம் வந்து அக்காலத்தில் காணப்பட்டது.
ஆமா,
அதேபோல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டளவில் சுறா திரைப்படத்தில் விஜய் வந்து நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தை
அதாவது விஜயின் ஐம்பதாவது திரைப்படம் தான் இந்த சுறா திரைப்படம்.
அதே போல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டளவில் காவலன் திரைப்படத்தில், அதே போல் வேலாயுதம் என்ற இரண்டு திரைப்படங்களும் விஜய் வந்து அப்படியே தொடர்ச்சியாக நடித்திருந்தார்.
ஆமாம், காவலன் திரைப்படத்தை நாங்க இங்க சொல்லி ஆகணும். பூமிநாதனா வந்து உலகையே அப்படியே வலம் வந்தவர் தான் இளைய தளபதி விஜய்.
அதே போல் அடுத்த அதே ஆண்டில் தான் வேலாயுதம் என்ற திரைப்படமும் வெளியிடப்பட்டிருந்தது. இதில் ஹன்சிகா மோத்தவானி, ஜெனிலியா போன்றோர் வந்து இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தாங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்
ஆனால் இந்த திரைப்படத்தை பார்க்கணும்னு சொன்னால் ஆசாத் என்று சொன்ன இரண்டாயிரம் ஆண்டு வெளியிடப்பட்ட தெலுங்கு திரைப்படத்தில் ஒரு தழுவலாகத்தான் இந்த திரைப்படம் இருந்தது.
ஆமா ஆமாம் நிச்சயமா. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நண்பன் திரைப்படத்துல அப்படியே வந்து நடிச்சிருந்தாங்க சங்கர் இந்த இயக்கத்துல தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கிரீ எட்ஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்திய படத்தின் மீள் உருவாக்கம் என்று கூட சொல்லப்படுது.
ஆனால் இந்த திரைப்படம் நண்பன் திரைப்படம், அதாவது ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படத்தில் எவ்வாறு விஜய் ஒரு நண்பர்களுக்குள்ள ஒற்றுமை அப்படி ஒரு பாசம் அப்படி ஒரு அந்த அன்பு எவ்வாறு வெளிக்காட்டினாரோ அதே போல தான் இந்த திரைப்படத்தில் அப்படியே தமிழில் நண்பன் ரெண்டு பேரை வச்சு கூட அப்படியே வெளிப்படுத்தினார். இந்த திரைப்படத்தில் ஸ்ரீகாந்த், ஜீவா, இலினியா இலியானா சத்யராஜ் போன்றவங்க இந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சொந்தங்களை சொல்லலாம்.
ஆமா நிச்சயமா. ஆமாம், அதே ஆண்டு துப்பாக்கி திரைப்படத்திலையும் காஜல் அகர்வாலோட ஏ ஆர் முருகதாஸ் இணைந்த ஒரு கூட்டா தான் நடிச்சிருந்தாங்க. மாபெரும் வசூல் கிடைத்ததும் இந்த படத்துல தான்.
அதாவது ஒரு இந்த திரைப்படம் ஒரு ஒரு அட்டகாசம், ஒரு அதிரடியாகவும் இந்த திரைப்படம் தான் தெரியல. நிறைய பேர் நிறைய நாளாக அப்படியே ஓடிக்கொண்டிருந்த ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஆமாம், அதே இதுல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ரவுடி ரதோர் திரைப்படத்திலையும் ரெண்டாயிரத்தி பதிமூன்று தலைவா.
திரைப்படத்திலையும் அதே போல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஜில்லா திரைப்படத்திலையும் அவங்க நடித்திருந்தாங்க. அது இந்த ஜில்லா திரைப்படத்தை பற்றி சொல்ல போனோம்னு சொன்னால் மோகன்லால், காஜல் அகர்வால் எல்லாம் இந்த திரைப்படத்தில் விஜயோட சேர்ந்து ஜோடியாக நடித்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். அதே போல் தொடர்ச்சியாக அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாலு அதே ஆண்டில் வந்து கத்தி திரைப்படம் வந்து வெளியாக இருந்தது.
ஆமாம், ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல சமந்தாவோட சேர்ந்துதான் அந்த கதிரேசன் ஜீவானந்தம் இரட்டை வேடம் போட்ட ஒரு திரைப்படம் தான் கத்தி.
அதே போல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டளவில் புலி திரைப்படம் திரையிடப்பட்டிருந்தது. இதில் வந்து ஹன்சிகா மோத்தவாயினி, சுருதி ஹாசன், ஸ்ரீதேவி போன்றவர் வந்து விஜயோட சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இது சிம்பு தேவண்ட இயக்கத்தில் ஒரு வெளிவந்த ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம்.
ஆமாம் ஆமாம், ஸ்ரீதேவி நீண்ட கால இடைவெளிக்கு பின்னர் ஒரு என்ட்ரியான ஒரு படம் அப்படி என்று சொன்னா எங்களுடைய அந்த விஜயினுடைய புலி திரைப்படம் தான்.
இந்த புலி அதே போல் அதே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டளவில் தெறி திரைப்படம் வெளியாக இருந்தது. இந்த திரைப்படத்தில் வந்து பார்க்கணும்னு சொன்னால் சமந்தா, எமி ஜாக்சன் போன்ற வந்து இந்த திரைப்படத்தில் விஜயோட கூட்டாக அப்படி நடித்திருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து அட்லின்ற இயக்கத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படமாகத்தான் காணப்பட்டது. இதற்கு இயக்குநராக மகேந்திரன் அவர்களோட உதிரி பூக்கள் முள்ளு மலர் நடிகராக அப்படி அறிமுகமாகி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து உருவான ஒரு திரைப்படம் தான் பைரவா. கீர்த்தி சுரேஷ் பரதன் இயக்கத்துல தான் வந்து அந்த கல்வி நிலையங்கள்ல செய்யும் அநியாயங்கள் எல்லாம் உண்மைகளை தட்டி கேட்கிற ஒரு திரைப்படம்.
பைரவா.
இளைஞர்கள உணர்வை அப்படியே உணர்வு மிக்க கொந்தளிப்பை ஒரு உருவாக்கின திரைப்படம் தான் பைரவா.
ஓ நிச்சயமாக. அதாவது கல்வி நடவடிக்கையில் எத்தகைய அநியாயங்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்க்கும்போது அப்படியே அவங்களோட மனக்கண்ணுக்கு முன்னால் அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டி நிறைய விடயங்களை சேர்த்த திரைப்படம் தான் இந்த பைரவான்ற திரைப்படம். இந்த பைரவான்ற திரைப்படத்தில் அப்படியே ஒரு அட்டகாசமான வரலாம் வரலாம் வா பைரவா அப்படின்னு சொல்லி நிறைய அந்த ஒரு அந்த பாடலை கேட்கின்ற போது ஒரு எனர்ஜெட்டிக் அப்படியே உங்களுக்குள்ளே பங்கு வர ஒரு தன்மையான ஒரு பாடல்களும் அந்த திரைப்படத்தில் அந்த திரைப்படத்தை வலு சேர்ப்பதாக காணப்பட்டது.
ஆமா ஆமாம், நிச்சயமாக. அதாவது வந்து விஜய் வந்து ஒரு நடிகர் மாத்திரமல்ல, ஒரு இயக்குனர், ஒரு சிறந்த எழுத்தாளர், ஒரு சிறந்த பாடகர் ஆஹ் அப்படின்னு கூட வர்ணிச்சுட்டு போகலாம். இவருக்கு வந்து நிறைய நிறைய விருதுகள் கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டின் அரசின் திரைப்பட விருதுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா காதலிக்கு மரியாதை திரைப்படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சிறந்த நடிகர் விருதும், திருப்பாச்சி திரைப்படத்துக்காக ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சிறந்த நடிகர் விருதும் கிடைக்கப்பெற்றது. அது மாத்திரமல்ல, விஜய் தொலைக்காட்சி வந்து ஆஹ் விஜய் தொலைக்காட்சிகளால் வழங்கப்பட்ட விருதுகள் வந்து நாளைய சூப்பர் ஸ்டார் அப்படின்ற விருது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏழு தடவை திருப்பாச்சி சிவகாசிக்காக கிடைக்கப்பெற்றிருந்தது. இதே ஆண்டுல வந்து கேளிக்கையாளர்ல வந்து போக்கிரி அழகிய தமிழ் திரைப்படத்துக்காக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எட்டு அவார்ட்ஸ் அவர் வந்து வாங்கியிருந்தாரு.
அதே போல் விருப்பமான நாயகன் என்ற திரைப்படத்தை விருதும் வந்து வாங்கியிருந்தார்.
விருப்பமான
அது வேட்டைக்காரன் திரைப்படத்துக்கான இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஒன்பது விருதுகளை இந்த திரைப்படத்தில் அவர் தட்டி சென்றிருக்காரு. அதே போல் இந்த ஆண்டில் கேளிக்கையாளராக நண்பன், துப்பாக்கி போன்ற திரைப்படங்களில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டளவில் பத்து விருதுகளை பத்து விருதுகளை அப்படியே அவர் தட்டி சென்றிருக்காரு. அதே போல் விருப்பமான நாயகனாகவும் துப்பாக்கி திரைப்படத்தில் விஜய் வந்து தெரிவு செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அதே ஆண்டில் பதினோரு விருதுகளை அப்படியே தனதாக்கி கொண்டிருக்காரு.
ஆமா, நிச்சயமாக. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா கில்லி திரைப்படத்துல வந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சென்னை ஹார்ட்பெட் கிளப் சிறந்த நடிகர் விருது வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தினகரன் சிறந்த நடிகர் விருதும், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த கில்லி திரைப்படத்துக்காக பிலிம் டூ சிறந்த நடிகர் விருதும் இவருக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது.
அதே போல பொதுச்சேவை அறிவிப்புக்காக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்து வெள்ளி விருது விஜய்க்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல போக்கிரி திரைப்படத்துக்காக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழின் சிறந்த நடிகருக்கான அம்ரிதா மாத்ரு பூமி விருதும் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதே போல போக்கிரி திரைப்படத்துக்காக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் சிறந்த நடிகருக்கான இசை அருவி தமிழ் இசை விருதும் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாது வேட்டைக்காரன் திரைப்படத்துக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டளவில் சிறந்த நடிகருக்கான இசை அருவி தமிழ் இசை விருதும் அதே ஆண்டு அடுத்த ஆண்டில் வழங்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாது துப்பாக்கி நண்பன் திரைப்படத்துக்காக இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் விகடன் சிறந்த நடிகர் விருதும் விஜய் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி அவரை புகழ அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக அப்படியே நிகழ்ச்சியில் சொல்லி கொண்டு போகிறோம்.
ஆமா, நிச்சயமாக நாங்க வந்து விஜயை பார்த்து பேச வார்த்தையே இல்லை. நிறைய நிறைய சாதனையாளர், நிறைய நிறைய அதையும் விட இன்றைய கால இளைஞர் யுவதிகளுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், தன்னிட்ட என்ன விஷயம் இருந்தாலும் மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணணும், மற்றவங்களுக்காக வாழணும், மற்றவங்களுக்காக எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்ற ஒரு மாவீரர், ஒரு மா மனிதர் என்று கூட சொல்லலாம். அவருக்கு மறுபடியும் மறுபடியும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை எங்களுடைய தாமரை வானொலி சொந்தங்கள், அறிவிப்பாளர்கள், டெக்னீஷியன் வைப் சார்பாக நிறைய நிறைய வெற்றி படிகளை அவர் தாண்டி போகணும், நிறைய நிறைய சாதனை படைக்கணும், நிறைய நிறைய நல்லுள்ளங்கள்ன்ற மனசுல அவர் எப்பவுமே ஒரு மாமனிதரா வாழணும். அது மாத்திரமல்ல,
நிறைய சாதனைகள், நிறைய விருதுக்கு இன்னும் இன்னும் அவர் சொந்தக்காரராக ஆக வேணும்னு சொல்லி நாங்கள் இந்த வணக்கம் தாமரை என்ற இத்தகைய
ஆமாம் ஆமாம், நிறைய நிறைய வாழ்த்துக்களை அப்படியே நாங்க சொல்ல காத்துட்டே இருக்கோம். எல்லாருடைய வாழ்த்துக்களையும் நாங்க சேர்த்து கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்யற நேரமும் வந்தாச்சு. இன்னைக்கு வந்து பெரிய பெரிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை அப்படியே சொல்லிக்கிட்டு தொடர்ந்தும் தாமரை வானொலியின் நிகழ்ச்சிகளோட இணைந்திருங்க சொந்தங்களே. நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள்
என்றென்றும் உங்கள் நண்பன் யூ கே பசாத்,
என்றென்றும் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே லக்ஷயா. தொடர்ந்தும் தாமரை வானொலியின் அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியோட இணைந்திருங்க சொந்தங்களே.
Triple W dot Tamarai F M dot com என்ற எனது எமது இணையத்தினூடாகவும் Tamarai FM online radio என்ற எமது ஃபேஸ்புக் முகவரியினூடாகவும் தொடர்ச்சியாக நீங்கள் எம்மோடு இணைந்திருக்கலாம்.
குருவியோட பாட்ட கொளுத்துங்கடா வேட்ட டன்னானா டர்னா டன்னனக்கா டர்னா. உலக நீ ஜெயிச்சா ஒன்ன நான் ஜெயிப்பேன். அலையா புச்சிலிட்டா புயலாவே. பிறந்தை தாய் கருவில் வளர்ந்தே தமிழ் தெருவில் அத்தனைக்கும் மேல நாம அண்ணன் தம்பிடா. டண்டானா டர்னா டண்டனக்கா டர்னா. குருவியோட பாட்ட கொளுத்துங்கடா வேட்ட டண்டானா டர்னா. ஏ சொந்த காலில் என்னாக்க சோறு போடும் பூமி அன்புள்ள மனுஷனில்ல ஆறறிவு சாமி. சாக்கடைய தூரெடுத்து சந்தனமா மாத்து ஓவர் வைக்க சம்பளம் தான் வெப்பமா.